இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே நம்ம என்னெல்லாம் வச்சிருக்கோம்னா, மைசூர் பருப்பு, ரோஸ் பருப்பு போட்டு கட்டி பருப்பு, உருளைக்கிழங்கு கேரட் பொரியல், பயறு துவரன், பச்சை பயிறுன்னு சொல்லுவாங்க, அது பயறு துவரன், தட்டை பயிறுன்னு சொல்லுவாங்க, துவரன், வெண்டைக்காய் போட்டு கிச்சடி, பப்படம், மோர் வேணா மோர். கண்டிப்பா இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் இந்த மணத்தக்காளி கீரை கடைசல் ரசம், அந்த கீரை வச்ச தண்ணி வச்சு கத்திரிக்காய் தொக்கு, இது ஒரு சீக்ரெட் வச்சு நம்ம பொரியல் பண்ணியிருக்கோம். ஓகே, வாழைத்தண்டு புளிக்காரி கூட நமக்கு வந்து கோவக்காய் பொரியல், கீரை துவரை, காணத்துவையல் கூட இனிமேல் கடவுளே கொத்தமல்லி துவையல், இது பச்சை கொத்தமல்லி துவையல், அடுத்தல முருங்கைக்காவும் வடையும் அவியல், சூப்பரா வாழைக்காய் பொரியல், பப்படம், சூப்பரான ஒரு லஞ்சு இது. என்ன பாருங்க, புளித்தண்ணி, எடையம்புளின்னு சொல்லுவோம் இங்க, புளித்தண்ணி, மோர் தாளிச்சது, உருளைக்கிழங்கும் கீரையும் போட்டு பொரியல், பப்படம் சுட்டிருக்கோம், கொத்தமல்லி துவையல், கொத்தமல்லி கீரை துவையல்.
இல்ல, அது புளித்தண்ணி. துவையல்.
இது கூட நம்ம வந்து பொரியல்ல பொடி ரெடி பண்ணோம். அது எப்படின்னா, லைட்டா இப்படி போட்டுட்டு நெய் கொஞ்சமா ஊத்தி சாப்பிட்டு பாருங்க, சூப்பரா இருக்கு. இன்னைக்கு சூப்பரான கடலை மொச்சக்கொட்டை தீயல், பீட்ரூட் துவரை, கிழங்கு பப்படம், கிழங்கு பப்படம் வத்தல், கூழ் வத்தல். இதெல்லாம் ஒரு சிம்பிளான ஒரு ரெசிபி தான். வாழைப்பூ துவரை, கத்திரிக்காய் ஃப்ரை கூட கூழ் வத்தல். இதுல நம்ம என்ன ஊத்த போறோம்னா கூட்டுக்கறி, புடலைங்காய் வெள்ளரிக்காய் போட்டு சூப்பரான ஒரு கூட்டுக்கறி. இதுல டென்ஷன் போர் எல்லாத்தோடும் சேர்ந்த ஒரு டேஸ்டான ஒரு இன்னைக்கு ஒரு சாம்பார், அது கூட தேங்காய் துவையல், கொத்தமல்லி கீரை போட்ட ஒரு தேங்காய் துவையல், சூப்பரான ஒரு வாழைத்தண்டு துவரை, மாங்காய் கோஸ், மாங்காய் ஊறுகாய், பப்படம். ஓகே, இது.
ஏன் பாருங்க, கத்திரிக்காய், மாங்காய், பல்லாரி, பச்சை மிளகா போட்டு சூப்பராக ஒரு அவியல், வெந்தய மாங்காய் அவியல்னு சொல்லுவோம். அடுத்தல கோவைக்காய் பொரியல், ரசம், இது வந்து சூப்பு மாதிரி. ஓகே, அப்புறம் வத்தல் அஸ் யூஷுவல் எப்பவும் போல். இதுக்கு வந்து கீரையும் சிறுபைத்தம் பருப்பு போட்டு கூட்டுக்கறி. நான் ஒரு பார்ட்டை எடுத்து மேலே வச்சிருக்கேன் நான். அடுத்தால சம்மந்தி, உள்ளி எல்லாம் போட்டு தக்காளி, வாழைக்காய் பொரியல். இது கூட நம்ம வைக்கிறது சூப்பரான கிழங்கு கறி.
கீரை கீரைத்தண்டு, சீனி கீரைன்னு சொல்லுவோம். அந்த கீரை கீரைத்தண்டு புளிக்கறி, நெல்லிக்காய் விடிவளம். இது வந்து எங்கள் கல்யாண வீட்டில் கண்டிப்பாக சீசன் டைமில் இந்த கறி கண்டிப்பாக இருக்கும். அடுத்தல உருளைக்கிழங்கு, பயறு, பச்சை பட்டாணி போட்டு ஒரு பொடி மாஸ், கூட வத்தலும் பப்படம். சூப்பரான ஒரு சிம்பிளான சூப்பரான ஒரு லஞ்சாகும்.
உளுந்து வடை. ஓகே, இது வந்து கோதம்பு ரவையில செய்த சர்க்கரை பொங்கல். வடை எடுத்துருவோம், கறியிடக்கூடாது. இந்த கலர்ல இருக்கும். இதில் வச்சிரு, மொறு மொறுன்னு இருக்கும். அடுத்தால புளியோதரை சோறு.
ம்.
அடுத்தால மங்களகரமான அவியல்ல இருந்து ஆரம்பிப்போமா?
ம்.
அவரைக்காய் அவியல்.
ம்.
அடுத்தால இஞ்சி வந்து நம்ம ரைஸ்ல போட்டும் சாப்பிடலாம், நம்ம சைட் டிஷ்ஷாகவும் நம்ம என்ன செய்திடலாம், எடுத்துக்கிடலாம்.
தொட்டு சாப்பிடு.
நம்ம இன்னைக்கு இஞ்சி தீயல் கட்டியா. அடுத்தால வைக்கக்கூடியது கேரட் துவரன். அப்புறம் என்னையுமே வெஜிடேரியன் சாப்பாடுக்கு பப்படம், வத்தல், வடகம் எல்லாமே இருக்கணும். அது ஒரு குருவாயூர் அப்பளம். லாஸ்ட்டா நம்ம இதுல என்ன விட போறோம்னா, இஞ்சி தீயல் வச்சு சாப்பிடுறீங்க, இஞ்சி தீயல் வச்சு சாப்பிடலாம், அவரைக்காய் அவியல் வச்சு சாப்பிடலாம். நம்ம இன்னைக்கு இது பண்ணது வந்து மோர் ரசம். என்ன பாருங்க, முட்டை ஆம்லேட்ல வெஜ் ஆம்லேட்டு,
முட்டை முட்டைன்னு கட்டிட்டு சும்மா இரு.
வெஜ் ஆம்லேட்டு அது வரதான் செய்யும். வெஜ் ஆம்லேட்டு. அடுத்தால பீட்ரூட் போட்டு கிச்சடி. இது வந்து தக்காளி தொக்குன்னு சொல்லலாம், ஊறுகான்னு சொல்லலாம். இதில் ஃபுல் வீடியோ வந்து நமக்கு வரும். கூடிய சீக்கிரம் Sai Koks Kitchen upload பண்ணலாம். அடுத்தால வந்து நம்ம பப்படம். இப்போ சேலஞ்சிங் வீடியோ ஓடுறதுனால அந்த சேலஞ்ச் வீடியோ மட்டும் தான் வருது, இது லேட்டாக வரும். என்ன பாருங்க,
வத்த குழம்பு வந்து நம்ம இதுல தக்காளி அடிச்சு எதுவுமே சேர்க்கல. எது கிழங்கு பப்படம் எப்படி சூப்பரான ஒரு லஞ்ச் இன்னைக்கு. மழை சமயம் சூடா.